ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
யார் அம்மால கூப்பிட்டுன்னு வர சொல்றியா, ஆத்தால கூப்பிட்டுன்னு வர சொல்றியா? மூக்குத்திக்காரி கூப்பிட்டுன்னு வரேன்.
ஆ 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
ரேஸில் போகலாமா?
ஆ
என்ன சொல்கிற, என்ன பண்ணுற, ஒன்றும் புரியல. தலையில் கட்டிட்டாங்களப்பா.
ஆ ஆ
ஆ பல்லு போகிற காலம் ஆச்சு. என்ன சொல்கிற, கொஞ்சம் விலாவரியா சொல்லு, புரியுற மாதிரி. ஆ பல்லு தேய்க்கிறியா? ஆ வெத்தலை பாக்கு போடுறியா? ஆ ஆ ஆ தண்ணி எடுத்துன்னு கறி எடுத்துன்னு வரட்டுமா? ஆ என்ன பொழப்புடாப்பா. ம் ம் வண்டியில் போய் தண்ணி எடுத்துன்னு வரட்டுமா? வண்டியில் போய் தண்ணி எடுத்துன்னு வரட்டுமா கேனில்? ஆ ஐயோ, என்னமான கொஞ்சமானா புரியுற மாதிரி சொல்றியா? இந்த ஊமையை கைட்டுன்னு பார்க்கறத பாரு சாமி. ஆ ஒன்றும் இல்லை, சாப்பிடு போய் சாப்பிடு. கைபால் அடிக்கிறியா? பால் பால் விளையாடுறியா? ம் ரெண்டு பேரும் போகலாமா? ஆ ம் ஐயோ எம்மா மகளே, உன்னோட ஓரியாடுறதே போதும் ஒரு பொழப்பு.
ரெண்டு பேரும் போய் பால் ஆடலாமா?
ஆ.
ம்.
ஆஹா.
ஆ.
ஆ ஆ ஆ.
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 ஆ, பூஜை பண்ணலாமா?
ஆ. ஆ.
ம்.
ஆ.
ம்.
ஆ.
ம் ம். கோயிலுக்கு போய் பூஜை பண்ணிட்டு பார்த்துட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு வரலாமா?
ஆ. ஆ.
ஆ ஆ ஆ போகலாம் போகலாம்.
ஆ.
வெள்ளிக்கிழமை போகலாம்.
ஆ ஆ.
இப்போ வா.
ஆ.
ஆ ஆ சரி சரி.
ஆ ஆ. ம்.
காசெல்லாம் சேர்த்து வச்சுக்க.
ஆ ஆ. ம். ஆ ஆ ஆ.
ஆ ஆ சரி சரி.
ஆ.
பேங்க்குக்கு போய் வந்துடுறேன்.
ஆ.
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 போய் வரேன்.
ஆ.
எல்லாம் குளிச்சுட்டு ரெடியாக இரு.
ஆ.
குளிச்சுட்டு பொட்டு கிட்டு வச்சுன்னு இரு.
ஆ. ஆ.
சரி.
ஆ. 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 ஆ.
ஆ ஆ ஆ சரி இரு, எடுத்துன்னு வரேன்.
ஆ. ஆ.
வெயில்.
ஆ.
நீ தானே கேட்ட. குண்டா கேட்டே. கோபத்தை பாரு, கோபம். நான் நீ தான் குண்டான்னு இப்படி கேட்ட, அது குண்டா என்னாச்சு? ஜூஸ் கரைக்கிறதுக்கா என்னமோன்னு. உன்னோட ஓரியாடுறது கோபத்தை பாரு. உன்னோட ஓரியாடுறதுக்கு நான் சொல்லக்கூடாது, சொன்னால் உனக்கு கோபம். இந்த சின்ன விஷயத்துக்கு கோபம் வருது பாரு. என்ன எனக்கு தான் கோபம் வரணும், உனக்கு கோபம் வருது.
ஆ.
ஆ போ.
ஆ. ஆ. ஆ.